நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது செஞ்சில் எம்ஜிஆர் இளைஞர் அணி சார்பில் பரிசளிப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா விழுப்புரம் மாவட்டம் செஞ்சில் எம்ஜிஆர் இளைஞர் அணி சார்பில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு எம்ஜிஆர் இளைஞர் கோப்பை பரிசளிப்பு விழா மற்றும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் வி ஆர் பிரித்திவிராஜ் தலைமை தாங்கினார் இந்நிகழ்ச்சியில் அதிமுக மாநிலங்களவை உறுப்பினரும் அதிமுக விழுப்புரம் மாவட்ட செயலாளருமான சி வி சண்முகம் கலந்து கொண்டு எம்ஜிஆர் இளைஞர் அணி சார்பில் நடைபெற்ற கிரிக்கெட் பேட்மிண்டன் செஸ் உள்ளிட்ட போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகள் மற்றும் கேடயங்களை வழங்கி பாராட்டினார் மேலும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கினார் இந்நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்